தேனிலும் மதுரமாமே, தேனிலும் மதுரமாமே, இயேசு தேனிலும் மதுரமாமே, ருசித்துப்பா அவர் நல்லவர், இயேசு தேனிலும் மதுரமாமே, ருசித்துப்பா அவர் நல்லவர், இயேசு தேனிலும் மதுரமாமே. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவராலும் உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் பெருகுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த 3 மாதங்கள் தொடர்ச்சியாய் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்கிற வார்த்தையிலே வசனத்திலே எழும்புதல் என்கின்ற நிலையை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 3வது மாதத்திலேயும் பலனடைந்து எழும்ப வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானித்தோம். எந்த விஷயங்களில் பலனடையணும், யார் பலனடைந்து எழும்பினார்கள், அவர்களை கர்த்தர் எப்படி பயன்படுத்தினார் என்கிறதை தியானித்து வந்தோம். இந்த நாள் கடைசி நாள் மாதத்தின். இந்த நாளிலேயும் கூட நேற்றைய தினத்திலே எசேக்கியேலை கர்த்தர் எலும்பு பள்ளத்தாக்கில் கொண்டு போய் எலும்புகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வைத்தார். அந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோடொன்று இணைந்து நரம்புகளையும் சதையையும் தோலையும் தரித்து கொண்டன. ஒரு மனிதனாக அவைகள் மாற்றப்பட்டன என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனால் அவைகளுக்கு உயிரில்லாதிருந்தது. இந்த நாளின் காலை பொழுதிலே அதை தொடர்ந்த பகுதியை நாம் தியானிப்பது நலம் என்று எண்ணுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அங்கே ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து, நேற்றைக்கு எலும்புகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வைத்த ஆண்டவர் இன்றைக்கு ஆவிகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல் என்று சொன்னார். ஒரு பெரிய செய்தியை நான் உங்களுக்கு இந்த குறுகின நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இது இந்த மாதத்தினுடைய கடைசி நாள். நாளைக்கு நாம் அடுத்த கட்ட தேவனுடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எலும்புகள், உயிரற்றிருந்த எலும்புகளை பார்த்து ஆண்டவர் உயிரடையுங்கள் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் எலும்புகளாக இருக்கும்போதே நீங்கள் உயிர் அடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அதனால எசேக்கியேலை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ ஆவிகளோடு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். ஆவியை உணர்ந்தவர்கள், அனுபவமுடையவர்களுக்கு மாத்திரம் அல்ல, ஆவிக்கும் நீ தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆவியை பெற்றவர்களுக்கும் தீர்க்க தரிசனம் அவசியம். வேதம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அவர்கள் ஆவியில் இருந்தாலும் சரிதான், எலும்பாக இருந்தாலும் சரிதான், தீர்க்க தரிசனம் தேவை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எசேக்கியேலை கொண்டு தேவன் ஆவிகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். 4 திசைகளில் இருக்கிற ஆவிகளுக்கும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி எசேக்கியேலின் வாயை கர்த்தர் திறந்தார். எசேக்கியேல் அந்த 4 திசையின் ஆவிகளுக்கும் நீங்கள் இந்த சரீரங்களுக்குள்ளே வாருங்கள் என்று சொல்லி அவன் தீர்க்க தரிசனம் சொன்னபோது அவைகளெல்லாம் உயிரடைந்தன, ஒரு சேனையாக மாறின. ஆங்காங்கே சிதறி கிடந்த அவைகளெல்லாம் ஒன்றாய் ஓரிடத்தில் சேர்ந்தது. ஹல்லேலூயா. அவைகள் ஆர்ப்பரித்து கர்த்தரை மகிமைப்படுத்தி ஒரு பெரிய சேனையாக மாறிவிட்டது. இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஆங்காங்கே சிதறி கிடக்கிற ஜனங்கள், சபை பிரிவையும் வேறுபாட்டையும் வைத்து கொண்டிருக்கிற ஆவிக்குரிய சபைகள் ஒன்றாக இணைவதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒன்றாய் ஆர்ப்பரியுங்கள், ஒன்றாய் சேனையாக மாறுங்கள். பிரிவினைகளை வைத்துக்கொண்டு, சண்டைகளை வைத்துக்கொண்டு, பலவிதமான வேறுபாடுகளை வைத்துக்கொண்டு பிரிந்திருப்பதற்கு தேவ ஆவி கொடுக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. இந்த கால வேளையில் நான் திட்டமாய் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றாய் இணைந்து தேவனுடைய சேனையாய் இருப்பதற்கு, தேவனுடைய யுத்தங்களை நடத்துகிறவர்களாய் இருப்பதற்கு தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே தேவன் தம்முடைய ஆவியினாலே உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். எசேக்கியேல் ஆவியினாலே பலனடைந்து எழுந்தபோது இப்போ கர்த்தர் ஆவிகளுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லி ஆவிகளை, உலர்ந்து போன எலும்புகளை உருவாக்குவதற்கு தேவன் பயன்படுத்தினார். உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த போகிறார். ஆண்டவருடைய கரத்தில் உங்களை பூரணமாய் ஒப்பு கொடுங்கள். அவருடைய வல்லமை உங்களை இந்த காலை வேளையில் ஆளுகை செய்கிறது. அநேகரை உயிரடைய செய்வதற்கு, அநேகருக்குள்ளே ஆவியின் வல்லமையினாலே இணைந்து வழிநடத்துவதற்கு தேவன் உங்களை பயன்படுத்த போகிறார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த கால வேளையில் இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆமேன் ஆவியின் வல்லமையினாலே நிரப்புவீராக. ஆமேன். ஆவி இல்லாத ஆண்டவரே, வெறும் சடலங்களாக வாழுகிற ஆண்டவரே, ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய வல்லமையை அனுப்பி ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இணைந்த ஆவியோடு ஏக சிந்தையோடு தேவ சபையாக உம்மை ஆராதிப்பதற்கு எழும்ப பண்ணத்தக்கதாக கர்த்தருடைய பிள்ளைகளை பயன்படுத்துவீராக. அபிஷேகத்தால் நிறைத்து உருவாக்குவீராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டிலை அடித்து உயர எழும்புவார்கள் என்று சொன்னது போல உயரத்தில் பறப்பதற்கு, உன்னத அனுபவங்களை பெற்றுக்கொள்கிறதற்கு, தேவ தரிசனங்களால் நிரப்பப்படுவதற்கு, தேவனுடைய வார்த்தையினாலே ஆளப்படுவதற்கு கர்த்தருடைய பிள்ளைகளை பயன்படுத்துவீராக. தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாளை இந்த மாதத்தின் கடைசி நாளாய் தந்து இந்த நாள் வரை நம்மை நடத்தின கர்த்தர் புதிய மாதத்தில் நம்மை நடத்தி செல்ல வல்லவராக இருக்கிறார். இன்னும் தேவன் நம்மை எழும்ப பண்ணி தம்முடைய பலத்தால், தம்முடைய கிருபைகளால், தம்முடைய ஆளுகையை நம்ம மீது வைத்து நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அநேகருக்கு இந்த வார்த்தைகளை தெரியப்படுத்துங்கள். அநேகருக்கு இதை சப்ஸ்கிரைப் செய்யும்படியாய் தூண்டுங்கள். அநேகர் உங்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படும் போது கர்த்தர் உங்களையும் வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல் மேலாவீர்கள். God bless you. Amen.